Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கண்டென்ட் ரைட்டர் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மந்த்லி 30,000 ரூபாய்க்கு மேலே வந்து ஏர்ன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதாவது கண்டென்ட் ரைட்டருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வந்து இன்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து கேள்வி வந்து எழும்புது. ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம். Tamil and English content writer வந்து தேவை, இவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம். வேகன்சிஸ் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோ தான் இது. பட் எனக்கு தமிழ் கண்டென்ட் ரைட்டர் ஆகிறது ரொம்ப எனக்கு விருப்பமாக இருக்குது. நான் சொல்லணுங்கிறதுக்காக நீங்கள் பண்ண வேண்டாம். அதாவது கூகுளில் போயிட்டு கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேலரின்னு போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். இருக்கிற இண்டஸ்ட்ரியோட வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து அதிகமாக இன்கம் வந்து வரும். ஏன்னா அவர் வந்து அந்த இடத்துல டிசைட் பண்ணுவார், எவ்வளோ சேலரி எனக்கு வேணுங்கிறத அவர் தான் டிசைட் பண்ண முடியும். ஏன்னா அவர் அந்தளவுக்கு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் பண்ணுறாரு. கண்டென்ட் ரைட்டர் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ண போகிறோம், அது எப்படி வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோம், ஒரு பெஸ்ட்டான ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வே ஒன்று நம்ம வந்து எடுத்திருந்தோம். அதாவது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் தான் இதில் வந்து சர்வேயில் வந்து பார்த்திங்கன்னா ஓட் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் ஓட்டு வந்து ஒரு 6000 கிட்ட வந்துருந்துச்சு. அதாவது 5800 ஓட்ஸ் வந்து வந்திருந்தது. அதில் உங்களின் எத்தனை நபர்கள் வந்து வேலை வாய்ப்பை தேடுகிறீர்கள்னு சொல்லிட்டு அதில் மோஸ்ட்லி அதிகமாக வந்தக்கூடிய ஆன்சர் வந்து வேலை தேடுகிறேன். இந்த வேலை தேடுறவங்க மேலே வந்து தப்பு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அவங்கள வந்து சொல்லி எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி வேலைவாய்ப்பு ரொம்ப கம்மியான இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நம்மளுக்கும் தெரிஞ்சது தான். அந்த வேலைவாய்ப்பு வந்து ஏன் வந்து வேலைவாய்ப்பு வந்து நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் வரக்கூடிய ஜென்ரேஷனும் இப்படியே தான் இருக்குமா, இல்லை இது வந்து மாறாதா, இந்த தலைவர்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர்கள் வந்தால் நல்லாயிருக்கும், அவங்க வந்தால் நல்லாயிருக்குங்கிறதெல்லாம் இங்கே முக்கியமே கிடையாது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் மக்களை வச்சு நல்லா வந்து ஏமாற்றுவாங்க. இது யாருக்குமே தெரிஞ்சிருக்கிறது. நம்ம வந்து அரசியலை பற்றி நம்ம வந்து பேச வேண்டாம். நம்மளுக்கு ஏன் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து சொத்து சேர்த்து வைக்கல, ஏன் வந்து ஒரு பெர்மனெண்ட்டான ஜாப்புக்கு நம்ம வந்து ஏன் இன்னும் வந்து போய் சேரலைங்கிறது தான் நம்ம கான்செப்ட்டு. ஸோ எதுக்காக நான் இதை வந்து இப்போ இந்த வீடியோ இடத்துல சொல்ல வரேன்னா, பேசிவ் இன்கம். இப்போ நம்ம வீடியோஸ் போடுறது எல்லாமே மோஸ்ட்லி ஆக்டிவ் இன்கம் தான். டைப் பண்ணி கொடுக்குறோம், கொடுத்தா சேலரி கொடுப்பாங்க. கண்டென்ட் ரைட் பண்ணாலும் நமக்கு சேலரி கொடுக்குறாங்க. பேசிவ் இன்கம்னா என்ன? பேசிவ் இன்கம் மூலியமாக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 50,000 ரூபா, 50,000 ரூபாலேருந்து 1,00,000 ரூபா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக நம்ம சப்ஸ்கிரைபிளுக்கு நாங்கள் கொடுத்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். நிரந்தரமாக ஒரு வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா இப்போவே போங்க. வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும், சைடு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய ஒவ்வொரு மெசேஜையும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. எல்லா மெசேஜையும் ரீட் பண்ணுங்கள். சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய இந்த மந்த்து எண்டு, சாரி இந்த இயர் எண்டுக்கான இன்கம் வந்து குறைஞ்சது 5,000 ரூபாய், சாரி 50,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். நிறையா ஹவுஸ் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண வச்சுட்ருக்கோம். மொபைல் ஃபோன்னா என்னன்னே தெரியாமல், மொபைல் ஃபோன் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுனே தெரியாதவங்களை முதற்கொண்டு இந்த இடத்துல கொண்டு வந்து இன்வால்மெண்ட் ஆகி அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் நீங்களும் ஒர்க் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இப்போவே எங்கள் கூட ஜாயின் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜில் கொண்டு போய் நிறுத்துறது எங்களுடைய வேலையாக இருக்கும். எங்கள் கையை பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் நிறுத்துறது எங்களுடைய வேலையாக இருக்கும். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கண்டென்ட் ரைட்டர்னால் என்னன்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா பிகினர்ஸ்க்கு வந்து கண்டென்ட் ரைட்டர்னால் என்னென்னு தெரியாமல் அதுக்குள்ளே இன்வால்மெண்ட் ஆகி ஒர்க் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக தான். கண்டென்ட் ரைட்டர்னால் என்னென்னா, முதல்ல கண்டென்ட்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து என் வீடியோவை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கண்டென்ட் தான். ஏன்னா இது வந்து நான் எழுத்து மூலியமாக வந்து கொடுத்தாலும் அது வந்து கண்டென்ட் தான் சொல்லுவாங்க. அது வீடியோ மூலியமாக கொடுத்தாலும் கண்டென்ட் தான். அது வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் மூலியமாக கொடுத்தாலும் அதுக்கு பேர் கண்டென்ட் தான். நம்ம வந்து கண்ணால் என்னென்ன பார்க்குறோமோ அது எல்லாமே கண்டென்ட் தான் சொல்லுவாங்க. இப்போ நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்களா, அதை படிக்கிறது அதை வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் தான் அவங்க எழுதியிருக்காங்க, ஆர்டிக்கல் வைஸாக எழுதியிருக்காங்க. ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்குறோம், யார் மூலியமாவது கேட்குறோம், காது மூலியமாக கேட்குறோம் பார்த்தீங்களா ஒரு விஷயத்த. அங்கே வந்து அது நடந்துடுச்சு, இந்த ஊரில் வந்து இது நடந்துருச்சு, நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க வீட்டில் இது நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே கண்டென்ட். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கண்டென்ட்னா என்னென்னு புரிஞ்சிருக்கும். இந்த கண்டென்ட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பணமாக வந்து பார்த்திங்கன்னா மாற்ற போகிறோம். இவன் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்குலாம் நிறையா கண்டென்ட் பேசுவாங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்க அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு. இதெல்லாம் அவங்க வந்து பக்கத்து வீட்டில் போய் பேசுகிறத விட இவங்க ஆன்லைன் மூலியமாக அதையே கண்டென்ட்டாக எழுதுனாங்கனாலே வீட்டில் இருந்துக்கிட்டே வருமானம் பார்க்க முடியும். ஆனால் இது வந்து யாருக்கும் தெரியறது கிடையாது. ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க, ஒரு அவேர்னஸாகவே எடுத்துக்கிற மாட்றாங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இது என்ன கான்செப்ட், இது எப்படி பண்ணணுங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரிய வரும். இப்போ ஸ்க்ரீன் நல்லா பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஹண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. இது வந்து இப்போ வரக்கூடிய மொபைல் எல்லா மொபைலுமே டிஃபால்ட்டாக இன்ஸ்டால் பண்ணியே கொடுக்குறாங்க. என்னென்னா இதில் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. இதில் டவுன்லோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 மில்லியனுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸ் நடந்திருக்கு. டோட்டலாக வேர்ல்டு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 100 மில்லியனுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸ் நடந்திருக்கு. இதுக்கான ரேட்டிங்ஸ் பாருங்கள், 1 மில்லியன் ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ரேட்டிங் வந்து 4.2 ரேட்டிங்ஸ் இருக்குது. கண்டென்ட் ரைட்டர்னு சொன்னீங்க, பட் டெய்லி ஹண்ட் ஆப்பை வச்சு என்ன பண்ணணும்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஆப்புக்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதிலலாம் என்னெல்லாம் இருக்குங்கிறத நீங்கள் முதல்ல ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த அதாவது கீழே போட்டிருக்காங்க பாருன்னா, இன்றைக்கி வந்து இந்த ஊரில் கொரோனா வைரஸில் வந்து இவ்வளோ பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் எழுதுகிறவங்க வந்து யார்? சாதாரண நம்மளை மாதிரி மக்கள் தான். டெய்லி ஹண்ட் கம்பெனிக்காரவங்களே வந்து எழுதிட்டு உட்காந்துருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு இப்போ அமேசான், இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். அமேசான் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பை வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. அமேசானுடைய ஓனர் அமேசான் வந்து ஆப்பை வந்து லான்ச் மட்டும்தான் பண்ணாரே தவிர அதில் விற்கக்கூடிய mobile phone, power bank, pouch, வீட்டுக்கு தேவையான ஃப்ளோர் கிளீனர், இது டாய்லெட் கிளீனர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் ஓனர் வந்து தயாரிக்கவே கிடையாது. நம்மளை மாதிரி செல்லர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த இடத்துல விற்கிறாங்க. இதை நீங்கள் நார்மலாக கடையில் நம்ம போய் விற்றோம்னா மக்கள் வாங்க மாட்டாங்க. அதே இது அமேசானில் போய் நம்ம செல் பண்ணோன்னா மக்கள் வந்து வாங்குவாங்க. ஏன்னா அதில் வந்து நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது. ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் கம்பெனி சைட்லேருந்து கொடுக்குறாங்க, கேஷ்பேக் கொடுக்குறாங்க. இதை வச்சு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்குறாங்க. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல நம்ம பண்ண போகிறோம். அமேசானில் ப்ராடக்ட் அவங்க வந்து செல் பண்ணுவாங்க. நம்ம இந்த இடத்துல டெய்லி ஹண்ட் மூலியமாக ஒர்க் பண்ண போகிறோம். அதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச கண்டென்ட்டை படிக்க வைக்க போகிறோம். அதுதான் கான்செப்ட். இப்போ மோஸ்ட்லி நியூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வைரல் நியூஸு, பிரேக்கிங் நியூஸ்லாம் எல்லாருமே டிவிலாம் பார்க்குறது கிடையாது. எல்லார்ட்டையும் மொபைல் ஃபோன் இருக்குது. மொபைல் ஃபோன் இல்லாத ஆளே கிடையாது. டெய்லி ஹண்ட் ஆப் வச்சுருக்கவங்க ஆளே இல்லாத ஆளே கிடையாது. இப்போ வாட்ஸ்அப் எப்படி முக்கியமோ அந்த மாதிரி டெய்லி ஹண்ட் ஆப் வந்து ஆயிடுச்சு. இதில் வந்து 14 லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த லாங்குவேஜில் வேணாலும் கண்டென்ட் ரைட்டராக வந்து ஆக முடியும். நம்ம வந்து தமிழுக்கு வந்து அதிகமாக ப்ரையாரிட்டி கொடுப்போம். ஏன்னா நம்மளுடைய அதாவது நேஷ்னல் லாங்குவேஜ் தமிழ். தமிழ் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி மாதம் வந்து 30,000 ஏர்ன் பண்ணுறது நிறைய பேர் கேட்பீங்க. இது வந்து நீங்கள் பண்ணுறீங்களா? ஆமாம், கண்டிப்பாக இது வந்து நான் ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதை வந்து எப்படி பண்ணுறேங்கிறத உங்களுக்கு லைவ் டெமோவோடு நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுவேன். வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். இதில் என்ன கான்செப்ட்னா, இப்போ வந்து அதாவது ஸ்டார்டிங்லேயே வந்து வளவலன்னு பேசுகிறீங்கன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அது நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டீங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம ஆடியன்ஸுக்கு நான் வந்து தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காக நான் வந்து டீட்டெயில்டாக தான் சொல்வேன். உங்களால் பொறுமையாக பார்க்க முடியும். எனக்கு வந்து பொறுமையாக பார்த்து நான் வந்து ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோ பாருங்கள். அப்படி இல்லைனா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் போயிடலாம். இதுக்கப்புறமும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு சல்யூட். ஏன்னா இதுக்கப்புறமும் வீடியோ பார்க்குறவங்க இதில் வந்து நான் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பார்ப்பீங்க. கண்டென்ட் ரைட்டரில் ஆகிறது மூலியமாக நம்மளுக்கு நம்ம ஃபியூச்சரே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்குது. இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்களா? 5 ரூபாய்க்கு நியூஸ் பேப்பர் வாங்கி படிக்கிறீங்க. அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை டாபிக் என்னென்ன டாபிக் வந்து அது நல்லா ட்ரெண்டிங்காக போகுதுங்கிறத எடுத்து நீங்கள் எழுதுங்க. எழுதுறதுனா உட்காந்து மெனக்கட்டன் டைப்னு அடிக்க வேண்டாம். நம்மளுக்கு தான் அவைலபிளாக கீபோர்டு கொடுக்குறாங்களே, கூகுள் கீபோர்டு. நியூஸில் மனசில் படிக்கிறதோட அப்படியே ரீட் பண்ணி விடுங்க. ரீட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த இடத்துல ஆர்டிக்கல் மாதிரி வந்துடும். ஒரு பிக்சர் எடுத்து போட்டு விட்டிங்கன்னா அது வந்து ஒரு ஆர்டிக்கல் ஆயிடுது. அதில் மக்கள் பார்க்க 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 உங்களுக்கு இந்த இடத்துல பணம் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து one of the passive income. இது வந்து ஆக்டிவ் இன்கம்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இந்த ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஆர்டிக்கல் கடைசி வரைக்கும் படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு மாதமோ 2 மாதம் அதுக்கப்புறமும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. படிக்க படிக்க நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வருமானம் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்க போது அதை பற்றி நான் உங்களுக்கு இன்றைக்கி டீட்டெயிலாக நான் வந்து கிளாஸ் எடுக்க போகிறேன். அதனால் இனி வரக்கூடிய அந்த செக்ஷன் வந்து கொஞ்சம் கரெக்டாக பாருங்கள். ஓகே my dear friends, அதாவது இன்றைக்கி நம்ம வந்து டெய்லி ஹண்ட்டில் வந்து எப்படி வந்து கிரியேட்டரை வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த டெய்லி ஹண்ட் கிரியேட்டரில் நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிரியேட்டரை வந்து ஃபஸ்ட் வந்து அப்ளை பண்ணணும். நம்ம வந்து எலிஜிபிள் வந்து அவங்க கொடுக்கணும். அந்த எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து டெய்லி ஹண்ட்டில் வந்து ஒர்க் பண்ண முடியும். நம்ம வந்து கண்டென்ட் ரைட்டர் வந்து ஆக முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் வச்சுட்டு யூடியூப் சேனல் மூலியமாக இப்போ நாங்களாம் வந்து எப்படி கிரியேட்டராக இருக்கோம், அந்த மாதிரி நீங்கள் வந்து டெய்லி ஹண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிரியேட்டராக வந்து ஆகணும். அதுக்கு கிரிட்டேரியா எலிஜிபிள்னா என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல வந்து இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது. முதல்ல ஃபஸ்ட்டு லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு டெய்லி ஹண்ட் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஆப் இல்லாதவங்க ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது லிங்க் வந்து இது வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு. க்ரியேட்டராக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா, மாதம் 30,000 ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ள வாங்க. இந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பாருங்கள், reach the Indian hearts likes never before. இது வரைக்கும் 266 மில்லியன்ஸ் யூசர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டு சாரி ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக 14 லாங்குவேஜில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ இப்போ இது வரைக்கும் எவ்வளோ மக்கள் இதில் வந்து இருக்காங்கங்கிறத பாருங்கள். இது வந்து ரொம்ப பெருசாலாம் தெரியாது யாருக்கும். ரொம்ப வளர்ந்து வர நிறுவனமாக வந்து இருக்குன்னு அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தெரியாது யாருக்கும். ஆனால் இந்த ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிஷ் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த இடத்துல let your voice reach million of the Indians. Mostly இந்தியனால் create பண்ண ஒரு ஆப் தான் இது. இதுக்கான ஓனர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் தான், இந்தியன் பீப்புள் தான். இப்போது இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து how to ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை படித்து அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டேரெக்டாக இந்த இடத்துல சைன் இன் வித் கூகுள்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா எடுத்தோடனே உங்களுக்கு வந்து சைன் அப்புங்கிற ஆப்ஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எப்படி இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்களான்னு சொல்லிட்டு அவங்க வெரிஃபை பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மேபி நீங்கள் வந்து யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் நார்மலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மேபி லேட் ஆகும். ஏன்னா உங்களெல்லாம் செக் பண்ணிவிட்டு தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. அப்படி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உள்ளே வாங்க. இப்போ நான் வந்து என்னுடைய அக்கௌண்ட்டை நான் வந்து லாகின் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி நாங்கள்லாம் க்ரியேட்டராக இருக்கோம் அப்படிங்கிறதுனால டேரெக்டாக உள்ளே போயிடுறேன். ஓகே my dear friends, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டேஷ்போர்டு வந்து இதுதான். அதாவது குயிக் அனலிட்டிக்ஸில் போய்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து பாருங்கள் ஃபாலோவர்ஸ், அதாவது இது வந்து ஒரு யூடியூப் சேனல். அதை நம்ம யூடியூப்ல வந்து சேனல் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம அந்த எப்படி ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லலாம் ஐடி வச்சுருக்கோம், அந்த மாதிரி நம்ம ஐடியை க்ரியேட் பண்ணி விட்டுற போகிறோம். ஐடியை க்ரியேட் பண்ணி விட்டுட்டு பிளாகர் எப்படி போஸ்ட் போடுவோம் அந்த மாதிரி போஸ்ட் இந்த இடத்துல போட போகிறீங்க. அதை மக்கள் படிக்க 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 உங்களுக்கு இந்த இடத்துல பணம் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மை ப்ரொஃபைல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணியாச்சு அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைல் இந்த இடத்துல வந்துடும். இப்போ நம்மளுடைய ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் களஞ்சியம் சொல்லிட்டு ஒரு பேஜ் வந்து தனியாகவே டெய்லி ஹண்ட்டில் இருக்குது. நீங்கள் உள்ளே போயிட்டு பாருங்கள் என்னென்ன போஸ்ட்லாம் நான் வந்து போட்டிருக்கேன். அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். டெய்லி ஹண்ட் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லிட்டேன் ஸ்டார்டிங்லேயே. பண்ணிவிட்டு சர்ச்சுங்கிற இடத்துல நியூஸ் களஞ்சியம் சொல்லிட்டு ஒரு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுடைய பேஜ் வந்துடும். அதில் நான் என்னென்னலாம் போஸ்ட் போட்டிருக்கோங்கிறத பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணுங்கள், உங்களோட ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள், ப்ரொஃபைல் வந்து சப்மிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் ஆட் பண்ணுங்கள். பேங்க் டீட்டெயில்ஸை வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா போதும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இன்கம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த இடத்துல எப்படி வந்து போஸ்ட் போடணுங்கிறத நான் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்றேன். இந்த இடத்துல பாருங்கள் க்ரியேட் போஸ்ட் அதை வந்து இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணியாச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த இடத்துல வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவும் கொடுத்துருக்காங்க. முன்னாடிலாம் ஆர்டிகல் மட்டும்தான் போட முடியும். இப்போ நம்ம வந்து ஆர்டிகல் மட்டும் போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நிறைய பேருக்கு வீடியோ க்ரியேட்டராக இருப்பீங்க. நீங்கள் நிறைய பேர் மிம்மிஸ்லாம் க்ரியேட் பண்ணுறீங்க. இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கெல்லாம் உள்ளே போனாலே ரொம்ப இந்த டிக்டாக் யூஸ் பண்ணுவாங்களா, அவங்களாம் ட்ரோல் பண்ணி தொல்லை பண்ணுறீங்க. இவங்கள மாதிரி ஆள்லாம் இந்த இடத்துல நீங்கள் போஸ்ட் போட்டிங்கன்னா ட்ரோலுக்கு ட்ரோல் பண்ண மாதிரியும் ஆச்சு, வருமானம் பண்ண மாதிரியும் ஆச்சு. இதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே நல்லா ஒரு இன்கம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆர்டிக்கல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல டைட்டில் வந்து கொடுக்கணும். நம்ம டைட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கான்செப்ட்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த இடத்துல கொடுக்கணும். இப்போ நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி என்ன போஸ்ட் போட போகிறேன்னா, மானியத்துடன் பால் பண்ணை, அதாவது சப்சிடியில் வந்து எப்படி வந்து கடன் வாங்குறது பால் பண்ணை வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வந்து போட போகிறேன். இது வந்து மக்கள் வந்து விரும்பி பார்ப்பாங்கங்கிற ஒரு இதில் நம்ம வந்து போடுறோம். ஓகேவா? போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு இமேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுக்கணும். இமேஜ் வந்து ஆன்லைனில் வந்து எடுக்கவே கூடாது. இதான் நம்ம தப்பு பண்ணுற முதல் விஷயம். ஆன்லைனில் எடுக்கக்கூடாது. ஆன்லைனில் காப்பிரைட் இமேஜ் இருக்கும். காப்பிரைட் இல்லாத இமேஜாக நீங்கள் வந்து பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுங்க. உங்களுடைய ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுங்க. எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும். நம்ம வந்து தமிழ் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல தம்ப்நெயில் வந்து செட் பண்ணணும். இப்போ யூடியூப் சேனல் வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தம்ப்நெயில் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் வீடியோ போடுறதுக்கு, அந்த மாதிரி இந்த இடத்துல ஃபோட்டோஸ் வந்து நம்ம வந்து கொடுத்தாச்சு. ஓகே my dear friends, நம்ம வந்து தம்ப்நெயில் வந்து செட் பண்ணியாச்சு. அதாவது எது ரிலேட்டடான கண்டென்ட் போடுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ஃபோட்டோ வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ தான் அப்லோட் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து எது ரிலேட்டடானது இருக்குது. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ட்ரெண்டிங் டாப்பை பற்றி பேசுகிறீங்கன்னா ட்ரெண்டிங் நியூஸ் வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நியூஸ்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் லொக்கேஷன் கொடுத்துக்கிட்டு நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் இருக்கும். கண்டிப்பாக ஹேஷ்டேக் வந்து மினிமம் ஒரு 5 ஹேஷ்டேக் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய டாபிக் வந்து ட்ரெண்ட் ஆகும். இப்போது அதாவது இப்போது இந்த கடனுக்கு ஏற்ற மாதிரியான ஹேஷ்டேக் நம்ம போட போகிறோம். லோன்ஸு, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம் இந்த மாதிரி போடணும். தேவையில்லாமல் மாற்றி மாற்றி ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங் ஹேஷ்டேக்கு இது தப்பு தப்பாக போட்டோம்னா உங்களுடைய போஸ்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு போஸ்ட்டையும் அவங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டு தான் நம்மளுக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. பப்ளிஷே ஆகும். எடுத்த உடனே பப்ளிஷ்லாம் ஆகாது. இங்கேயும் காப்பிரைட் இருக்குது, அடுத்தவங்க கண்டென்ட்டை சுட்டு போடக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த இடத்துல சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண வந்திருக்கோம், சொந்தமாக உழைக்கிறதுக்காக வந்திருக்கோம், சொந்த கிரியேட்டராக வந்து ஆகுன்றதுக்காக வந்திருக்கோம். எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பப்ளிஷ்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் பப்ளிஷ் ஆயிரும். அப்புறம் மக்கள் பார்க்க பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் இந்த இடத்துல ஏறிக்கிட்டே போகும். பாருங்கள், இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து வியூஸு, அப்புறம் ஷேர், எத்தனை பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், மாடி தோட்டம் அமைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ, சாரி ஒரு போஸ்ட் வந்து ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அதில் வியூஸ் வந்து 2000க்கு வியூஸ் மேலே போயிருந்தது. லைக்ஸ் வந்து 134 லைக்ஸ்லாம் போயிருந்தது. இந்த மாதிரி தான் நம்ம வந்து சொந்தமாக வந்து மாற்றி நம்மளுடைய மைண்டை வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபாக வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கணும். யார் வீடியோவையும் யார் கண்டென்ட்டையும் சுடாமல் எப்படி நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறது.
இதெல்லாம் டீட்டெயில்ஸாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மோஸ்ட்லி இதை பற்றின நாலேஜ் இல்லை எனக்கு, ஆனால் கண்டிப்பாக இதில் நான் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு இன்ஸ்டா ஐடி கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் பர்சனலாக கூட உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் உங்களுடைய ஃபீட்பேக் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ளே இன்வால்மெண்ட் ஆகி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய போஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். இது மூலியமாகவும் வருமானம் எனக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு ஹேம்பிள் ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். மோஸ்ட்லி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நிறைய பேர் நான் வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணுறேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாம் நான் வந்து ஷோ பண்ணிடுவேன். அதை பார்த்துட்டு நான் வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணுறேன். நான் வந்து ஓப்பனாக சொல்லப்போனால் அதிகமாகலாம் நான் வந்து ஏர்ன் பண்ணல. நானும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ரொம்பலாம் கஷ்டப்பட்டு உள்ளே வந்து இப்போ ஓரளவுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் நினைக்கிறீங்க உள்ளே வந்து ப்ரோ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், ஹெல்ப்னா வேறு விதத்தில் ஹெல்ப் பண்ணலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்கள், அமௌண்ட்டு கொடுங்க, இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. ஸோ தயவுசெய்து அதை வந்து பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுக்க தான் என்னால் வாய்ப்பு தான் கொடுக்க முடியும். அது மூலியமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். பணத்தையும் நான் வந்து டேரெக்டாக கொடுக்கவும் முடியாது. இது எல்லோரும் கொடுக்கவும் மாட்டாங்க. நம்ம ரொம்பவும் அதிகமாகலாம் நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறது கிடையாது, யாரும் சொல்லவும் மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் யாரும் தப்பாக எடுத்துக்கிற வேண்டாம். மணிங்கிற ஹெல்ப் மட்டும் தயவுசெய்து கொஞ்சம் கேட்காதீங்க. இது வந்து என்னுடைய ஹேம்பிள் ரிக்வெஸ்ட்டாக இருக்கட்டும். மற்றபடி இந்த ஜாப் ரிலேட்டடான என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டாலும் நான் வந்து எக்ஸ்பிளைன் இப்போ இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சேட் போட்டாலும் நான் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் போட்டாலும் நான் வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டீங்கிறத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். இதை நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன், நீங்கள் சொல்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வந்து கண்டென்ட் ரைட்டராக வந்து ஆகணும் ஒரு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சேட் போடுங்க. உங்களுக்கு நான் வந்து ப்ரியாரிட்டி வந்து அதிகமாக கொடுக்க போகிறேன். கண்டென்ட் ரைட்டரை பற்றி இனி வரக்கூடிய காலங்களில் வீடியோ வேணும்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். லைவாக வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன் டைம்ஸ், அதாவது சண்டே சண்டே நம்ம சேனலில் லைவ் போடலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. உங்களுடைய ஒப்பீனியன், உங்களுடைய சஜஷன் எதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். சண்டே வந்து ஒரு நல்ல டைமாக சொன்னீங்கன்னா நம்ம வந்து லைவ் வந்து பேசலாம். அதில் வந்து உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே நம்ம வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணலாம். ஃப்ரீயாக பேசலாம், எப்படி கண்டென்ட் ரைட்டர் ஆகிறது, மற்றபடி ஏதாவது டவுட் இருந்தாலும் அந்த இடத்துல க்ளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? லைவை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் வந்து ஷேர் பண்ணுங்கள். டைமை மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள். ஈவினிங் பண்ணலாமா மார்னிங் பண்ணலாமான்னு நம்ம அதுபோல் நெக்ஸ்ட் சண்டேலேருந்து பண்ண ஆரம்பிக்கலாம். Thank you, all the best.